வணக்கம் நண்பர்களே, நான் இன்றைக்கி உங்களை life changing gallery Tamil YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு வந்துட்டு சனிக்கிழமை காலையிலே வந்து இன்றைக்கி மீன் வாங்கியாச்சு. என்னென்ன மீன் வாங்கியிருக்கோம், மீனுடைய விலை நிலவரம் என்ன எங்கள் ஊர் தேனியில், அதெல்லாம் வந்து இந்த fish vlogல பார்க்கலாம். இன்றைக்கி வந்து விலை மீன், இறால் மீன், கனவா மீன் மூணுமே வாங்கியிருக்காங்க. இந்த இறால் மீன் வந்துட்டு குடல் எடுக்காமல் தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோ வந்துட்டு 500 ரூபா. கனவா மீன் வந்துட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த இங்க் மாதிரி ஒன்று இருக்கும்ல, மை மாதிரி, அதெல்லாம் எடுத்துகிட்டு அது போக 800 கிராம் வந்து இது 400 ரூபா. அப்புறம் விலை மீன் வந்து ஒரு கிலோ வந்துட்டு 500 ரூபா. மொத்தம் இன்றைக்கி மீன் செலவு 1400 ரூபா. இன்றைக்கி வந்து விலை மீனை குழம்பு வச்சு இந்த கனவா மீனை வறுவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இறாலை வந்து மஞ்சள் தடவி ஃப்ரீசரில் வச்சுட்டு நாளைக்கு வந்து சமையல் பண்ணிக்கலான்னு இருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை காலையில். இப்போ பாருங்கள், இந்த விலை மீன் வந்து பார்க்க வந்து நல்லா இருக்குங்க. துண்டெல்லாம் நீட்டாக போட்டிருக்காங்க. ஆனால் நான் உப்பு போட்டு உரசி தான் எப்போவுமே எடுத்தோடனே உப்பு போட்டு தான் மீனை உரசணும். நல்லா உருண்டை சட்டிக்குள்ளே வச்சு, அப்போ தான் அந்த செதில்லாம் வந்துடும், சுத்தமாகும். அப்படி கழுவிட்டு தண்ணி ஊற்றி கழுவுறப்போ நல்லா நிறைய சத சதையாக வந்துச்சு. பாருங்கள், மீன் வந்து நல்லா நீட்டாக தான் கட் பண்ணியிருக்காங்க. இப்போது கட்டிங் சரியில்லை, ஒன்று ரெண்டாக கட்டாக இருந்துச்சு, கத்தி ஷார்ப் இல்லைன்னா கூட அந்த மாதிரி சத சதையாக வரும். மீன் வந்து ஐஸ் மீன் தான். ஏற்கனவே எங்கள் ஊரில் வந்து ஐஸ் மீன் தான் கிடைக்கும். அப்போ அதுவே வந்துட்டு நல்லா பழைய மீன் போல் இருக்குது. அப்படியே கழுவுறப்ப சத சதையாக வந்தது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன்னா இந்த மாதிரி வந்துட்டு வராது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கனவா மீன் வந்து குட்டி கனவா, அது வந்து அது பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இறால் மீனுமே வந்துட்டு நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. இப்போ வந்து இந்த விலை மீனை வந்துட்டு உள்ளெல்லாம் நல்லா விரல் விட்டு அந்த ஒயிட் கலரில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நடுவில் தலையிலலாம் கொஞ்சம் வேஸ்ட் இருக்கும், அதெல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா உப்பு போட்டு உரசு உரசுன்னு உரசி சுத்தம் பண்ணால் இந்தளவுக்கு நீட்டாக சுத்தமாயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் வந்து கனவா மீனை வந்துட்டு நல்லா உப்பு போட்டு உரசிட்டு தண்ணி ஊற்றி அலசுனா அப்படியே முறை முறையாக வந்துச்சு. என்னப்பா இவ்வளோ முறை வருது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையும் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு வறுவல் பண்ணுறதுக்காக. அடுத்து வந்து இறாலை வந்து என்னோடய வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டேன், உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நடுவில் இருக்க குடல்லாம் கத்தி வச்சு கீறி எடுத்து கொடுத்துட்டாங்க. அதையும் சுத்தம் பண்ணி மஞ்சள் தடவி ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போது இறால் வந்துட்டு நாளைக்கு தான் சமைக்கணும். இன்றைக்கி வந்து நம்மளோட கனவாவும் விலை மீனும் தான் வந்துட்டு சமையலில் இடம் பெறப்போகுது. இன்றைக்கி மீன் குழம்பு வச்சாச்சுங்க. காலையில் ஒரு 11 மணிக்குள்ளே மீன் குழம்புலாம் வச்சாச்சு. விலை மீன் குழம்பு எப்படி இருக்குது பார்க்குறதுக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்குமா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அதே மாதிரி கனவா மீனையும் வந்துட்டு வறுவல் பண்ணுறதுக்காக, ட்ரை ஃப்ரை பண்ணுறதுக்காக, அதுலேருந்தே வந்து நீர் வெளிப்படும் நாங்கள் இறால் மாதிரியவும், அதனால் ட்ரை ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலாலாம் ரெடி பண்ணி கனவா மீனையுமே வந்துட்டு அடுப்பில் வேக வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாமல் அது ரெடி ஆனோடனே ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.